இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆகா கல்யாணத்தில் கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காண்டி வந்தவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நேராக மண்டபத்துக்குள்ளே போய் உள்ளே வெயிட் பண்ணுறாங்க. சமயம் பார்த்து நம்ம நிப்பாட்டுவோம் அப்படின்னு சொல்லி பிரபாவுக்கு வந்து ஜூஸ் கொடுக்குறக்காண்டி விஜய் வந்து ஜூஸ் கொடுக்குறாரு. அதை சாப்பிட்டோன்னே பிரபாவுக்கு வந்து போதை ஏறிடுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சித்ரா தேவி ஜூஸுக்கு பதிலாக சரக்கு அதில் கலந்து வச்சிடறாங்க. அது வந்து தெரியாமல் பிரபா சாப்பிட்றாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நேராக கோடீஸ்வரி ஓடியாந்து பிரபாவை பிடிச்சி சத்தம் போட்டு ரூமுக்குள்ளே கூட்டு போய் அடைச்சி வச்சிடறாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் மதன் வந்து மண்டபத்துக்குள்ளே வந்து அவன் தனியாக ஒரு ரூமில் தங்கியிருக்கான். அதை பார்த்துட்டு மகா தெரிஞ்சு நம்ம சூர்யாவுக்கு இன்ஃபார்ம் கொடுக்குறாங்க. சூர்யா வராரு. சூர்யா வந்து உள்ளே போய் செக் பண்ணி பார்க்கும்போது அதில் மதன் இல்லை. அப்போ நீ என்ன கற்பனையாக பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி நம்ம மகாட்ட சொல்லிவிட்டு சூர்யா அடுத்த வேலையை பார்க்க போயிடுறாரு. ஒரு புறம் மாமியாவுக்கு வந்து மகா வந்து அடுத்தடுத்து அவங்களுக்கு என்ன தேவை அதெல்லாம் அவங்களுக்கு கவனிச்சிக்கிட்டு இருக்காங்க. சாப்பாடு கூட இவங்க கையினாலே அவங்களுக்கு ஊட்டி விடுறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்குது. பிரபா என்ன பண்ணுறாங்கன்னா, ஸ்டேஜில் வந்து ரூம்லேருந்து வெளியில் வந்து ஸ்டேஜில் எல்லோரும் இருக்கும்போது விஜயை கூட சேர்ந்து ஆட்டம் பாட்டம் கும்மாளம் அப்படின்ற மாதிரி போட ஆரம்பிச்சிடுறாங்க. அது தெரிஞ்சு எல்லாருக்கும் ஒரு சங்கடமாக இருக்குது. அப்புறம் வந்து கோடீஸ்வரி கூப்பிட்டு போய் பிரபா வந்து ரூம்குள்ளே வைக்கும்போது நம்ம சூர்யா வந்து என்னாச்சு, ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு கேட்கும்போது, யாரோ வந்து ஜூஸ் பதிலாக சரக்கை கலந்து கொடுத்துறாங்க அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப அப்செட் ஆகிறாரு சூர்யா. இதை யாரும் தெரிஞ்சுக்கலாம், நம்ம ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட்டை கூட கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அவங்க சித்தப்பா வந்து இல்லைப்பா நான் சாப்பிட்றக்காக தான் ஒரு ஹாப்பிக்காக கொண்டு வந்து அது எப்படியோ ஜஸ்ட்டு மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவர் சமாளிச்சிடறாரு. இது ஒரு புறம் இருக்குது. அனாமிகாவுக்கு வந்து அவங்க அப்பாவுக்கு வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. நேராக வந்து அவங்க அனாமிகா அப்பாட்ட வந்து சட்டையாக பிடிச்சி பணத்தை கேட்குறாங்க. இது தெரிஞ்சு வேறு வழி இல்லாமல் நான் தாரேன் அப்படின்னு அவர் சொல்லிகிட்டு இருக்கும்போது சூர்யாவுக்கு தெரிஞ்சிருது மகா மூலியமாக. சூர்யா வந்து இந்த என்னங்க பிரச்சனை அப்படிங்கும்போது எனக்கு 2 கோடி ரூபா அவர் தரணுன்னு சரிங்க நான் கூட இதை கொடுத்துட்டு இந்த கல்யாணத்தில் எந்த பிரச்சனையும் பண்ணாதீங்க, அந்த கல்யாணத்தை நல்லபடியாக முடிக்கிறதுக்கு நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோடனே பணம் வந்து எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு அவன் வெளியேறி போயிடறான். மதன் ஸ்டேஜுக்குள்ளே வந்து என்ன பண்ணிடுறான்னு கேட்டிங்கன்னா, இந்த அதாவது வந்து ஐஸ்வர்யா பற்றி தப்பாக பேசுறதுக்கு வரும்போது சூர்யா தடுத்து கேட்குறாரு. அதை தெரிஞ்சுக்கிட்டு மகா என்ன அப்படின்னா ஒரு சின்ன ஒரு மாஸ்டர் பிளான் போட்டு, அதாவது நம்ம மதனோட காதலி அந்த ஸ்டேஜுக்கே வர வச்சுறாங்க. வந்ததுக்கு முன்னாடி வந்து அவங்க என்ன பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி மதனை கேட்கும்போது மதன் வந்து நம்ம காதலி வந்தது வந்து பிரச்சனை ஆகி போகுது, ஒருவேளை இது வந்து நம்ம இப்படி பேசுனோம்னா நம்ம காதலி நம்மளை விட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாக வந்து மதன் பேசுகிறாரு. அதாவது ஐஸ்வர்யா ரொம்ப நல்லவங்க, நான் தான் பணத்துக்காக இப்படி சீட்டிங் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிடுறாரு. அதோட அந்த பிரச்சனை முடிஞ்சிருது. ஆனால் கௌதமை வந்து நம்ம ஐஸ்வர்யா வந்து அரைஞ்சிடறாங்க. அதாவது வந்து தப்புனா இருந்துக்கிட்டு நீங்களே வந்து இந்த மாதிரி பேசுகிறீங்கன்னா அப்புறம் எப்படி இருக்கும், இனிமேல் இந்த பேச்சை நீங்கள் இப்படி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை சித்ராதேவி வந்து தடுக்க வராங்க. இதெல்லாம் நீங்கள் தடுக்க வரதில் எனக்கு ஒரு மேட்டரே கிடையாது, என் வீட்டுக்காரவே நான் வந்து அடித்தவ, நீங்களாம் எனக்கு ஒரு ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுறாங்க நம்ம சித்ராதேவியை. எல்லோரும் கல்யாணத்துக்கு மும்முரமாக இருக்காங்க. கரெக்டாக கல்யாணம் முடிக்கிறதுக்கு ஒரு ஸ்டேஜ் நேரம் வரும்போது நம்ம விஜயோட அம்மா வந்து நம்ம மகாவை சத்தம் போடுறாங்க. இந்த குடும்பத்துக்கு வந்து பிரச்சனை பண்ணக்கூடிய ஆளாக நீங்கள் இருக்கிறீங்க, நான் உங்கள் குடும்பத்தை எப்படியோ நினச்சேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது ஏன் அப்படி சொல்கிறாங்க, அது என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம், தெரிஞ்சுக்கலாம். லைக் பண்ணுங்கள்.